ஓகேங்க சார், ஓகேங்க சார். பிரியா, நீங்க ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிகரமா நம்ம 7வது பகுதி இந்திரநீலத்தை வந்து முடிச்சிருக்கோம். ஆரம்பத்துல எல்லாருமே வாசிச்சுட்டு இருந்தீங்க, என்னால உள்ள வரவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு 40 அத்தியாயம் எல்லாம் நீங்க போயிட்டீங்க. நான் 2, 3ன்னு இருந்தேன். கடைசியில நீங்க எல்லாருமே கொஞ்சம் பக்கத்துல வந்து 500 டேட்ஸ் வரும்போதுதான் நான் தினமும் 4, 5 அத்தியாயம்னு படிச்சு படிச்சு ஓடி வந்தேன். பட் பரவாயில்ல, அது வந்து அப்ப என்னால ஓடி வர முடிஞ்சுது. அது ஒரு மாதிரி எனக்கு திருப்தியா போச்சு. நான் எதையுமே ஸ்கிப் பண்ணல. கடைசியா என்னோட 92வது அத்தியாயத்தை இன்னைக்கு காலையில தான் கேட்டு முடிச்சேன். ஓகே. மத்தபடி நான் இதுல வந்துட்டு பேச போறது வந்து கிருஷ்ணன். ஏன் கிருஷ்ணனை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம நீலம் படிக்கும் போதும் இந்திரநீலம் படிக்கும் போதும் நிறைய வந்து ஒப்பிட்டுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் இந்திரநீலம் ஸ்டார்ட் பண்ணும் போதே நீலத்தோட ஒப்பிட்டோம். ஒரு வாரத்திலே வந்துட்டு இந்திரநீலம் பல்ல காட்டிருச்சு, நீலத்தை விட இது மோசம் அப்படிங்கிறது. அது வந்துட்டு அந்த ஃப்ளோ அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவராலா இந்த இந்திரநீலத்தை வந்துட்டு ஒரு தனியா ஒரு மூவி மாதிரி நீங்க வச்சுக்கலாம். எதுக்கான மூவினா, நீங்க வந்து கிருஷ்ணன் அப்படின்றவர் வந்துட்டு முதல்ல நீலத்துல வந்து வளர்ந்தாரு. இளைய ஒரு யூத்தா, ஒரு குழந்தையில இருந்து, குழந்தை பருவத்துல இருந்து ஒரு கன்னி வளரும் பழம் அந்த சைடு வரைக்கும் ஒரு பார்ட் காட்டினாங்க. இப்ப வந்து வளர்ந்த கிருஷ்ணன் 8 பேரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். இது ஒரு முன்முடிவான ஒரு வரலாறு. ஸோ அதை வந்து எப்படி சக்சஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த இந்திரநீலம். இந்திரநீலத்துல வந்துட்டு அவங்க வந்து 2 விஷயத்த, அந்த சியமந்தகத்தை வந்துட்டு ஒரு டூலா வச்சு அதுல டிராவல் பண்ணி அதுல ஆரம்பிச்சு அதுலயே முடிக்கிறாங்க. அந்த ஸ்கிரீன் பிளே அதை கொண்டு வந்தது எல்லாமே ஓகே. இன்னைக்கு ஒரு படம் பார்த்தேன், சுபம்னு சொல்லிட்டு. இப்ப 2025ல கூட படம் எடுக்கும்போது பெண்களை வந்துட்டு ஒரு மெகா சீரியலுக்கு அடிக்ட் ஆகுன மாதிரி ஒரு ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா ஒரு ரீசனை வச்சு அவங்களோட ஆசைகளை வந்து அந்த பேயா வர ஆவிகள் மூலியமா காட்டி பினிஷ் பண்ற மாதிரி, அந்த சுபம் போடுற மாதிரி ஆண்களுக்கு வந்து புரிய வைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எந்த ஜென்ரேஷன்லயுமே வந்துட்டு பெண்கள் வந்துட்டு ஒரு மாதிரி டவுனா காட்டுறதுல வந்துட்டு என்ன ஹாப்பின்னு தெரியல. பட் ஒருவேளை டவுனா கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த என்ன சொல்றதுன்னா, இவ்வளவு வருஷத்துக்கு முன்னால எழுதுன இந்த பாரதத்திலயும் சரி, இதுக்கு முன்னால வந்து நம்ம பார்த்த சினிமா படம் இல்ல நம்ம பாட்டி தாத்தா இவங்க எல்லாத்துலயும் சரி, என்னதான் ஜென்ரேஷன்ஸ் வந்துட்டு முன்னேறிட்டு வந்தாலுமே அந்த சிறுபிள்ளைத்தனமான விஷயங்களுக்கு வந்துட்டு பெண்கள் ஆசைப்படுறதும், அதை வந்து ஒரு அவங்களோட அந்த வீக்னஸ ஒரு டூலா எடுத்துக்கிட்டு ஆண்கள் விளையாடுறதும் வந்து ஒரு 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 தவிர்க்க முடியாத ஒரு பேஸாவே வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. இதுல ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கேட்கவே முடியாது. நீங்க வந்துட்டு இந்த இந்திரநீலம் முடியும் போது யார் யார் என்ன அந்த தலைப்பு எடுக்கும் போது கதிர் வந்து சொல்லியிருந்தாப்ல, 8 பைத்தியத்தை வந்துட்டு எந்த பைத்தியத்தை பத்தி பேச போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்திகளும் ஒவ்வொரு மாதிரி.
எட்டையும் பைத்தியமா பாக்குறதுக்கு they are allowing. என்ன சொல்றதுன்னா, கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த நீளத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லவ் இருக்கும். அவளும் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா தான் லவ் பண்ணுவான். பட் இருந்தாலுமே ஒரு லவ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அவ வந்து காத்திருக்கிறது, அந்த இது கற்பனையிலேயே வந்துட்டு அந்த மயிலு புல்லாங்குழலு எல்லாம் அதெல்லாம் சவுண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனா அது வந்து ஒரு ஒரு பியூர் லவ்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு கன்வின்சிங்கா இருந்தது. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒருத்தரும் தன்னோட தேவைகளுக்காக அந்த திருமணத்தை நடத்திக்கிறாங்க. ஒருத்தி வந்து கற்பனையிலேயே வாழ்றா, ஒருத்தி வந்து இவரை கல்யாணம் பண்ணாதான் வந்து நம்ம ராஜகுமாரியா இருக்க முடியும்னு வாழ்றா என்ன நினைக்கிறா. இவர் வந்து இவளை கட்டினா இந்த இடம் கிடைக்கும், அவளை கட்டினா அந்த ஊர் கிடைக்கும், இந்த பிள்ளை காலந்திய கட்டினா வந்துட்டு மச்சர் குளம் கிடைக்கும், இப்படின்னு ஏரியாவை கவர் பண்றதுக்காக பண்றாங்க. ஆனா எல்லாத்தையுமே இவர் வந்து விரும்பி பண்ற மாதிரியே வந்து காட்டுறாங்க. எனக்கு இது வந்து உண்மையில மூலமெல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியல. மூலத்துல வந்துட்டு அவங்க ராவா கொடுத்துருப்பாங்களா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்துட்டு இவர் இங்க போனாரு, இந்த பொண்ணை வந்து இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்டா கூட கொடுத்துருக்கலாம். எனக்கு அது கூட ஓகேவா இருக்கு. ஆனா இந்த ஜெயமோகன் இவர் எழுதியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெண்களை வந்துட்டு அவருக்காக உருகிற ஒருத்தரா காட்டி, அவரை வந்துட்டு அந்த அவங்கள நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டி, அவங்க காதல விழுகிற மாதிரி காட்டி, அதோட பைத்தியக்காரத்தனங்களை காட்டி, அதை வந்துட்டு அவரோட வார்த்தை ஜாலங்களால இவர் கிருஷ்ணன் வந்துட்டு அவங்களை கைப்பிடிச்சு, நீ இப்ப வந்து பாமா கேட்கும் போது ஆமா இந்த ஒரு இது சொல்லுவான்ல, செந்தில் காமெடி ஒண்ணு வரும், உன்கிட்ட என்ன சொன்னேன், நீதான் வந்துட்டு ராஜான்னு சொன்ன, உன்கிட்ட என்ன சொன்ன, நீதான் ராஜான்னு சொன்ன அப்படிங்கிற மாதிரி அவகிட்டயும் நீதான் ராஜகுமாரின்னு சொல்றது, நீதான் ராஜகுமாரி. அப்புறம் கேட்டா உன் ஊருக்கு நீ ராணி, அவ ஊருக்கு அவ ராணி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காக்கி நாடா எனக்கு பாவாடை நாடா உனக்குன்னு பிரிச்சு கொடுத்துடுறாங்க. இது இது வந்துட்டு ஒரு ஏமாத்து வேலையா தெரியுது. அவங்களும் ஏமாந்துடுறாங்க, தெரிஞ்சிருச்சு, சரி இவன் நம்மளை சீட் பண்ணிட்டான்னு தெரியுது. ஆனாலும் விட்டு கொடுக்க ஒருத்தையும் தயாரா இல்ல. நீங்க அதை பேசும்போதே தெரியும், நீ மூவ் ஆனா அவ வந்துருவா அப்படின்னு சொன்னதும் இல்ல இல்ல நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுங்க பண்றதும் பார்த்தோம்னா அப்படித்தான் இருக்கு. அதை வந்து கிருஷ்ணன் பயங்கரமா யூஸ் பண்ணிப்பாரு. கிருஷ்ணன் இந்த இடத்துல வந்துட்டு யாரு வந்துட்டு கொஞ்சம் டீப்பாவோ இல்ல வந்துட்டு ஒரு ஒரு மேரேஜ் அப்படின்னு ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக போய் கல்யாணம் பண்ணதா ஒரு விரும்பி காதலிச்சு கல்யாணம் பண்ணதா வந்துட்டு எனக்கு எந்த ஒரு இடத்துலயுமே காட்டல. எல்லாத்தையும் வந்து தன்னோட கவர்ச்சியிலையும் தன்னோட சிரிப்பிலையும் தன்னோட கண்களால கடத்தப்படுறதுலையும் வார்த்தை ஜாலங்கள்லயுமே வந்து அந்த பெண்களை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும் ஒவ்வொன்றுமே அவரோட இடத்துக்காக. இப்ப போட்டீங்கன்னா இப்ப இந்த இடத்துல சுயம்வரம் நடக்குதுங்க, இந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சா கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. இப்ப இவளை கட்டினா உனக்கு இந்த ஏரியா கிடைக்கும்னா இவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. எனக்கு ஒரு எல்லாமே ஒரு பிசினஸ் பெர்ஸ்பெக்டிவாவே இருக்குது இல்லையா? அதனாலயே எனக்கு இந்திரநீலம் பிடிக்கல. கதை தான், இதை நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. ஆனா அந்த கதையவும் வந்து இவரு கொஞ்சம் புனைவு பண்ணி எழுதியிருக்காரு பாத்தீங்களா? பெண்களை வந்துட்டு ஒரு இதா காட்டி அத எல்லாத்துலயுமே ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருந்துச்சு. இவரோட ப்ரீவியஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா லேடி கேரக்டர் வந்து டிஃபைன் பண்ணும்போது சில இடத்துல வந்து ஈவன் திரௌபதி, சரிங்களா? இப்ப நம்ம திரௌபதிக்கும் இதுக்கெல்லாம் சண்டை ஒரு 2 நாளைக்கு மேல குரூப்குள்ள போயிட்டு இருந்துச்சு. அதாவது அவ 5 பேத்து கூட எப்படி மேரேஜ் பண்ணிருக்க முடியும், இப்ப இவங்க வந்து 8 பேரை மேரேஜ் பண்றது எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு டாக் போயிட்டு இருக்கும்போது திரௌபதிய வந்து அந்த கேரக்டருக்கு வந்துட்டு ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுத்திருப்பாரு, ஒரு கன்வின்சிங் கொடுத்திருப்பாரு. ஒரு பொண்ணா நாமளே வந்து அவ ஆசைப்படுறது வந்து அதிகமாவே தெரிஞ்சாலுமே நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு திருப்தி இருக்கும், she deserve it அப்படிங்கிற மாதிரியானதும் அவ ஆசைப்படுறத வந்து நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இது எல்லாமே கதை தான், எதுவுமே நிஜத்துல நடக்கும் நடக்காதுலாம் சொல்ல வரல. இதோட கேரக்டரைசேஷன் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தது திரௌபதிக்கு. ஒருவேளை அந்த பொண்ணுதான் வந்துட்டு பேஸ் அப்படிங்கறனால பிரயாகை முழுக்க உங்களுக்கு வந்து அதை பத்தி பேசி அவளுக்கு அந்த ஸ்ட்ராங் பேஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா கிருஷ்ணரோட மனைவியும் வந்துட்டு ஒரு வெயிட்டான கேரக்டர்ஸ் தான். நீங்க அதிகமா அவங்களுக்கு வந்து பின்னால வேலைகள் இருக்கா இல்லையான்றதுக்கு தெரியல. ஆனா உலகளந்த பெருமாளோட மனைவிகள், ஓகேவா, அவங்க அவரோட மனைவிகளை வந்து ஒரு ஜஸ்ட் லைக் that வந்துட்டு சொல்லப்போனா ருக்மணிக்கும் பாமாவுக்கும் மட்டும்தான் போர்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருந்தது. மத்த எல்லாருக்குமே ரொம்ப கம்மி. காலந்திக்கெல்லாம் வந்துட்டு வேற ஒரு பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அத்தியாயத்திலேயே ஒரு ஹாஃப் போர்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே டக் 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 டக்குன்னு போயிடுச்சு. அந்த மாதிரிதான் இருந்தது. ஸோ இது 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 அவங்க பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம எழுதிட்டாங்க இதுல வந்துட்டு. சோ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த இந்திரநீலம் எழுதும் போது அவர் முழுக்க முழுக்க இது ஒரு ஹோல்சம் மூவி, ஒரு மணி எடுத்துட்டு வராங்க, அவருக்கு மேரேஜ் நடக்கணும், அந்த மேரேஜ் வந்துட்டு ஒரு போர்ஷனா நம்ம காட்டணும். அந்த காட்டுறதுக்காக சீமந்தத்தை எடுத்துட்டு வந்தாரு. உங்களுக்கு வந்துட்டு லவ் வேணுமா லவ் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்குது, மேரேஜ் வேணுமா மேரேஜ் இருக்குது, சோகம் வேணுமா சோகம் இருக்குது, சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்குதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு பவர் பேக்கடா வந்துட்டு அவர் ரெடி பண்ணிட்டாரு. இதுல என்னாச்சுன்னா லேடிஸ் கேரக்டர்ஸ் எல்லாமே வீக் ஆயிடுச்சு. எல்லாரையும் வந்துட்டு ரொம்ப அறிவு சார்ந்த ராணிகளா மகா மன்ன இளவரசிகளாவும் அவங்க வந்துட்டு காட்ட கிடையாது. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சாதாரண பெரிய அளவுல வந்துட்டு ப்ரொடக்டிவிட்டி இல்லாத ஒரு பெண்களாவே வந்து காட்டினாங்க. காலந்திக்கு மட்டும் கடைசி போர்ஷன்ல வந்துட்டு ஏதோ ரொம்ப தவமெல்லாம் இருந்து கல்யாணம் பண்ணனால அவளுக்கு வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸா வந்துட்டு எல்லாத்தையும் விட இவதான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து விட்டுட்டாரு. அது என்ன ரீசன்னு தெரியல. பட் அவர் அந்த போர்ஷனுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கொடுத்துட்டாரு. பட் மத்த எல்லாரோட இதுலயுமே வந்து கேரக்டரைசேஷன் வந்துட்டு கிருஷ்ணர் அவங்கள கல்யாணம் பண்ண விதம், அவங்களை கவர்ந்த விதம் எதுவுமே எனக்கு பிடிக்கல. எதுவுமே வந்துட்டு ஒரு ஆசையாவோ ஆர்வமாவோ இல்ல. எனக்கு படிக்க படிக்க கோவம் வந்துச்சு. நிறைய இடத்துல வந்துட்டு அந்த வார்த்தை ஜாலங்கள், அந்த பெண்களோட அந்த கோவத்தை, எனக்கு முன்னால யாரும் இல்லைன்னு நீ சொன்னது, இல்ல உனக்கு முன்னால யாரும் இல்ல, எனக்கு உனக்கு சீனியர் யாரும் இல்ல, உனக்கு அக்காங்க யாரும் இல்ல, உனக்கு தங்கச்சிங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி விளையாண்டதெல்லாம் வந்துட்டு கேட்கறதுக்கு ஏன் என்ன ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு படம் பார்க்கும்போது நம்மளை இமேஜின் பண்ணிக்குவோம் இல்லையா? நிறைய இடத்துல வந்துட்டு பசங்க பிடிச்சாங்கன்னா ஹீரோவா தானே நினைச்சுக்குவாங்க, பொண்ணுங்க பிடிச்சாங்கன்னா ஹீரோயினா தானே நினைச்சுக்குவாங்க. ஓ, எல்லா இடத்துலயும் இவங்களை பைத்தியக்காரி மாதிரியே காட்டுறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அந்த நான் இந்திரநீலம் படிக்கிற ஃபுல் ஸ்ட்ரெச்சும் அப்படித்தான் இருந்தது. நல்ல வேளை நான் பேரலல் ரீடிங்ல இல்ல இருந்திருந்தேன்னா தன தன இதுக்கான ஃபைட்டாவே போயிட்டு இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. அதனாலயே எனக்கு இதுல கிருஷ்ணனோட போர்ஷன்ஸ் வந்துட்டு பெரிய அளவுல வந்துட்டு அவருக்கு சீனோ ஸ்கிரிப்டோ கிடையாது. அவர் எல்லா பக்கமும் வந்துட்டு ஒரு லுக் விடுறாரு, எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு சொல்லால கட்டுப்படுத்துறாரு. அது சாத்தியகியா இருக்கட்டும், திருஷ்டதுனியனா ஆகட்டும், அவங்களோட ஒய்ஃபுங்களாகட்டும், முடிவெடுக்கிறதாகட்டும், அவங்க அண்ணன் பலராமன் சொல்றதை கேட்கறதாகட்டும். ஸோ இதுதான் வந்து நான் வந்து எஸ்பெஷலா வந்து பேசும்போது சொன்னேன், கிருஷ்ணனுக்கு எனக்கு மட்டும் 5 நிமிஷம் கொடுங்க நான் முறை செய்யணும்னு சொன்னது. ஏன்னா கிருஷ்ணன் அவரோட கல்யாணம் தான் இங்க வந்து கதை அப்படிங்கும்போது இந்த கிருஷ்ணனோட அந்த மேரேஜ் எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு அடிப்படை காதல், அந்த காதல் எல்லாமே வந்து பயங்கர வீக்கா, ரொம்ப என்ன சொல்றதுன்னா எக்கனாமிக்கலா டிசைன் பண்ண மாதிரி இருந்தது. அதுதான் வந்து எனக்கு இந்திரநீலம் படிக்க வர படிக்க எனக்கு கோவம் வந்தது. மத்தபடி அத ஒரு ஸ்டோரியா இப்ப நீங்க லேடிஸ் கேரக்டரை வந்துட்டு பெருசா நீங்க கண்டுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நல்ல சினிமா. இதை வந்துட்டு ஒரு இந்த போர்ஷனை மட்டும் நீங்க ஒரு மூவியா எடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு நல்ல சினிமா அப்படிங்கிறத தான் வந்துட்டு என்னால சொல்ல முடியும். Because அது ஸ்டார்ட் பண்ணதும் சரி, எண்ட் பண்ணதும் சரி, கரெக்டா. அந்த ஈவன் நீங்க சொன்ன மாதிரி சுபத்ரையோட கேரக்டர் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்கோர். சொல்ல போனா அவ ஒருத்தி மட்டும்தான் இதுல வந்து ஒரு லேடி கேரக்டரை வந்துட்டு டிசைன் பண்ணதுல ஓரளவுக்கு வந்துட்டு அப்பாடா இது ஒருத்தியாவது கொஞ்சம் வீரமா இருக்காளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணை வந்துட்டு அந்த மாளிகையில இருந்து வெளியில கொண்டு வந்து காப்பாத்துறத அந்த சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கதாயுத ஃபைட்ல வந்துட்டு அவங்க பேசுறதா இருக்கட்டும், கடைசியில வந்துட்டு இந்த மணியை தூக்கி அவ கையில கொடுத்தோன்னே அவ யோசிக்காம ஜன்னல் வழியே தூக்கி கடாசிடுவான். ஸோ ஜஸ்ட் லைக் that, இது யார் கையிலயுமே நீங்க கொடுக்க முடியாது. அது அவ்வளவுதான். அது அந்த மணிக்கு அவ்வளவுதான் ஜஸ்டிபிகேஷன். கடைசியில வந்துட்டு இது ஒண்ணுமே இல்லை, வெறும் கூழாங்கல்னு சொல்லி முடிச்சாங்க. அது பயங்கர ஏமாற்றமா இருந்தது. அது ஒரு விஷயமா இருந்தது. அந்த மாதிரி வந்து கிருஷ்ணன் எல்லாரையும் வந்து கிருஷ்ணனை வந்துட்டு ஒரு கடவுளா பார்க்கலாம், ஒரு லவ் ஹீரோவா பாக்குறோம், ஓகேவா? அப்ப நம்ம வந்துட்டு என்ன நினைப்போம், நீளத்துல கூட நம்ம ஆரம்பத்துல வாசிக்கும் போது கடுப்பா இருந்தாலும் கடக்க கடக்க வந்து அந்த காதலும் கவிதையும் உருகுனதுலயும் நம்ம எல்லாருமே விழுந்துட்டோம். ஆண் பெண் யாரா இருந்தாலுமே இப்படி இல்லையா லவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விழுந்தோம் இல்லையா? அந்த லவ் மிஸ் ஆகுறதோ என்னவோ எனக்கு இந்திரநீலம் வந்துட்டு பயங்கர செட்டு. அதுதான் வந்து கிருஷ்ணன் பார்ட்ல நான் சொன்னது. மத்தபடி ஒரு ஒரு கமர்ஷியலா இது ஒரு மூவி மாதிரி நல்லாவே போச்சு. இல்ல இது நல்லா போகலைன்னா என்னால அந்த பேலன்ஸ் வச்சதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமா வாசிச்சிருக்க முடியாது. நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காவே எடுத்துட்டு போனாரு. ஸ்கிரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததே ஒழிய கேரக்டர்ஸ் வந்து அங்கங்க வீக் ஆச்சு. நீங்க திருஷ்டதுனியனுக்கு சாத்தியகிக்கும் சுபத்ரைக்கும் ஈவன் அந்த கிருதவர்மன் அந்த அந்த வரதால போய் ஒருத்தர் நீந்திட்டு வருவார், அவரோட போர்ஷன் செம்ம ஸ்ட்ராங்கா இருந்தது. நியாயமா பார்த்தா அந்த பொண்ணை நீங்க அந்த ஆளுக்கு தானே கொடுத்துருக்கணும். கிருஷ்ணன்ற பேர் வச்சதுக்காக நீங்க இவருக்கு எப்படி தூக்கி கொடுப்பீங்க? அவர் தானே நியாயமா போய் நீந்திட்டு எல்லாம் வந்தாரு, ரொம்ப வீரன் இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கே நியாயமா பட்டுச்சு. ஆனா இவர் வந்து அழகா தூக்கிட்டு போயிடுவார். ஸோ இதெல்லாமே வந்துட்டு படிக்க படிக்க வயித்தெரிச்சலா தான் இருந்துச்சு. பட் மத்தபடி இதை நான் படிச்சுட்டேங்கிறதே என்னோட பெரிய சாதனையா தான் நான் பாக்குறேன். இந்திரநீலத்துல வந்துட்டு எல்லாருமே கதை சொன்னீங்க, நிறைய பேர் வந்து இது வரைக்கும் பேசுனதுல வந்து ஒரு சிலர் வந்து கருத்து சொன்னீங்க, நிறைய பேர் நடந்தது அப்படியே கதையா சொன்னீங்க. பட் கதையா சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல அப்படிங்கறத வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதை நான் இதுக்கு முன்னால வாசிச்சவங்களா இருக்கலாம், நம்ம இதுக்கு மேலதான் வாசிக்க போறவங்களா இருக்கலாம், whatever it may be, அதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத சொல்லும் போதுதான். ஏன்னா இங்க பேசுறவங்க எல்லாருக்குமே வந்து கதை படிச்சிட்டோம், ஓகேவா? புதுசா கதை படிக்காதவங்க வந்து நான் சரி வெண்முரசை வந்து மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணி கேட்டு போறேங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் இங்க வந்த மாதிரி தெரியல. அதனால கதை படிச்சவங்கிறதுனால நம்மளோட கருத்துக்களை ஷேர் பண்றது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். சோ கிருஷ்ணன் விஷயத்துல நான் காண்டானது இதுதான் காரணம். என்ன மாதிரி உங்களுக்கு எல்லாம் தோணுச்சா தோணலையான்னு சொல்லுவாங்க. இல்ல நான் மட்டும்தான் வந்துட்டு இவர் மேல இவ்வளவு கடுப்பா இருக்கிறேன்னா, இல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே அப்படி தோணுச்சா? எப்படி ஏமாத்துறீங்க, எப்படி வந்துட்டு அதை ட்விஸ்ட் பண்றீங்க, இவர் ஏமாத்துற அளவுக்கு தான் அந்த பொண்ணுங்களும் இருக்காங்களா? எனக்கு அந்த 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 கேரக்டரைசேஷன், அதை வடிவமைச்ச விதம் எனக்கு அது அவ்வளவா பிடிக்கல. ஏன்னா இது மூலத்துல நீங்க ஒரே வரியாவே முடிச்சிருப்பாங்க. சம்டைம்ஸ் என்ன சொல்றது, நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரிதான், இதை அவர் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த நாட்டை எடுத்தாரு, ஓகே, அதோட போயிருந்தா கூட அது ஒரு லைனா நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு பொண்ணையுமே கவர்ந்து கல்யாணம் பண்ணதை டீடைலிங் பண்ணும்போது அந்த கதாபாத்திரங்களுக்கான முக்கியத்துவங்கள் வந்துட்டு அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவ்வளவுதான். நன்றி.
நன்றி பிரியா. ஆக்சுவலா இந்த இவங்க கேட்ட கேள்விக்கு வந்து குரூப்ல பதில் சொல்லுங்க. வேற யார் யாருக்கெல்லாம்.